எதிர்க்கட்சிகள் கூட்டம் ஜூலை பதினாலு வெளியான தகவல். எதிர்க்கட்சிகளின் இரண்டாவது கூட்டம் சிம்லாவில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் ஜூலை பதினாலாம் தேதி கூட்டம் நடைபெறும் என தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த இருபத்தி மூணாம் தேதி பீகார் மாநிலம் பாட்னாவில் முதலமைச்சர் நிதிஷ்குமார் தலைமையில் முதல் எதிர்க்கட்சிகளின் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கும் மேற்பட்ட கட்சித் தலைவர்கள் பங்கேற்றனர். பாஜகவை வீழ் பாஜகவை வீழ்த்த எதிர்க்கட்சிகளின் ஓரணியில் இணைந்து வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க முடிவு செய்துள்ளோம். எதிர்க்கட்சிகள் கூட்டத்தில் பல்வேறு முக்கிய விஷயங்கள் விரிவாக விவாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் எதிர்க்கட்சிகள் இரண்டாவது கூட்டம் சிம்லாவில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் ஜூன் பதினாலாம் தேதி கூட்டம் நடைபெறும் என்று இடம் குறித்த இறுதி முடிவு இதுவரை எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. காங்கிரஸ் தலைமையில் நடைபெறவுள்ள இக்கூட்டம் ஜெய்ப்பூருக்கு மாற்ற வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அனைத்து கட்சிகள் கூட்டம், அதாவது எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட்டத்தை கூட்டிருந்தாங்க. அதில் முக்கியமான விவாதங்கள் எல்லாமே நடைபெற்றதா அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி கொடுத்துருக்காங்க. ஆனால் அதில் முக்கியமான விவாதங்கள் எதுவுமே நடக்கலைங்க. முன்னுக்கு பின்னாக தாங்க பேசிட்டு இருந்தாங்க. ஆம் ஆத்மிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் இவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா முட்டி மோதிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு தீர்வும் காணப்படலை. இருந்தாலும் இப்போ சிம்லாவில் வந்து பார்த்திங்கன்னா போடக்கூடிய ஒரு புதிய மீட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருந்தாங்க. ஆனால் அது சிம்லாவில் நடைபெறும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இக்கட்டான சூழ்நிலை இருக்கிறதுனால அது நடக்குமா என்ன அப்படின்னு தெரில. இந்த கூட்டங்கள் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா ம நம்ம ஜெய்ப்பூரில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக செய்திகள் வருதுங்க. காங்கிரஸ் தலைமையில் நடக்கிறதுனால ஜெய்ப்பூரில் நடந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான தகவல்கள் மேலும் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு தகவலும் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எதிர்க்கட்சிகள் கூட்டம் ஜூலை பதினாலில் வெளியான தகவல். எதிர்க்கட்சிகளின் இரண்டாவது கூட்டம் சிம்லாவில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் ஜூலை பதினாலாம் தேதி கூட்டம் நடைபெறும் என தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த இருபத்தி மூணாம் தேதி பீகார் மாநிலம் பாட்னாவில் முதலமைச்சர் நிதிஷ்குமார் தலைமையில் முதல் எதிர்க்கட்சிகளின் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கும் மேற்பட்டோர் கட்சித் தலைவர்கள் பங்கேற்றனர். பாஜகவை வீழ்த்த எதிர்க்கட்சிகள் ஓரணியில் இணைந்து வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் சந்திக்க முடிவு செய்துள்ளதாக வந்து பார்த்திங்கன்னா செய்திகளை கொடுத்துருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாங்க என்ன நடக்குது அப்படின்னு. எதிர்க்கட்சிகள் கூட்டத்தில் பல்வேறு முக்கிய விஷயங்கள் விரிவாக விவாதிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் எதிர்க்கட்சிகளின் இரண்டாவது கூட்டம் சிம்லாவில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் ஜூலை பதினாலாம் தேதி தேதி கூட்டம் நடைபெறும் என்று இடம் குறித்த இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. காங்கிரஸ் தலைமையில் நடைபெறவுள்ள கூட்டம் ஜெய்ப்பூருக்கு மாற்ற வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
அதுதான் பதம் பருத்த.